அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவோடைய கர்மா, குருவோடைய கர்மா நட்சத்திரங்களை எப்படி நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போக்கிக் கொள்வது அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். குருவோடைய கர்மா நட்சத்திரங்கள் உத்திராடம், மிருகசீரிடம், அஸ்தம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் குருவுடைய கர்மா உடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் வந்து ஒரு வீட்டில் குழந்தைகள் பிறந்து விட்டது என்று சொன்னால் தாய் தகப்பனை அவமானப்படுத்துவதற்காகவே பிறந்து. நீங்கள் காலையில் ஒரு ஜாதகம் பொள்ளாச்சியில் வந்து குழந்தை அஸ்த நட்சத்திரம் லவ் மேரேஜ் பண்ணிடுச்சு வேறு ஜாதியில். அப்போ இந்த உத்திராட நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறந்து விட்டால் இந்த குழந்தைகள் மூலம் வந்து என்ன சொல்கிறான்னா தாய் தகப்பனுக்கு வேதனை தான் இருக்கும். இந்த வேதனையிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி அப்படிங்கிறத, என்ன வழி அப்படின்னா, ஒரு குழந்தை உத்திராடம், மிருகசீரிடம், அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டால் முதல்ல பூர்வீகத்தை காலி பண்ணிடும். ஏன்? உத்திராட நட்சத்திரம் வந்து அதிகமான பாதங்கள் மக மக மகரத்தில் தான் இருக்கும். அப்போ சூரியன் அட்டமாதிபதியாக வந்துடும். ஓகேவா? அப்போ மிருகசீரிட நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபத்துலேயும் ரெண்டு பாதம் இருக்குது, மிதுனத்துலேயும் ரெண்டு பாதம் இருக்குது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபத்திற்கு சூரியன் நாலு குடையவனாக வரும், சிம்மம் நாலு குடையவனாக. மிதுனத்திற்கு மிதுக மிதுனத்தில் இருக்கின்ற அந்த மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு சிம்மம் வந்து மூணு குடையவனாக வருவார். ஒரு பக்கம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுக்கு சூரியனாக, சுக்கிரன் வீடு இல்லையா, சுக்கிரன் வீடு சூரியனாக. ரெண்டாவது, எப்பயுமே செவ்வாயுடைய நட்சத்திரங்களுக்கு சூரியன் ஆகாது, சூரியன் வீடாகாது, தகப்பன் ஆக மாட்டான்.
கேட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒரு சித்திர நட்சத்திரத்தில் ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வர்றார். உங்கள் அப்பா உங்கள் கல்யாணத்தை பார்த்தாரா? எங்கள் அப்பா செத்து போயிட்டார் சார், இருபத்தி ரெண்டு வயசு, அவ்வளோதான். அப்போ செவ்வாயுடைய நட்சத்திரங்களுக்கு மூணு நட்சத்திரங்களுக்குமே சூரியன் ஆக மாட்டான். அப்போ சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த சிம்ம வீடு ஆகாது. அப்போ பூர்வீ பூர்வீகம் ஆகாது. அஸ்த நட்சத்திரத்திற்கு கன்னிராசிக்கு வந்து என்ன சார் சூரியன் எத்தனை குடையவனாக வரும்? பன்னெண்டு குடையவனாக வரும். பன்னெண்டு குடையவன் என்னது? பூர்வீக ஸ்தானாதிபதி. லக்கணத்துக்கு ஐந்து குடையவன், இந்த ஜா ராசிக்கு பன்னெண்டு குடையவன் அப்படிங்கும்போது சூரியன் ஆகாது. அப்போ இந்த நட்சத்திரத்தில் வந்து உத்திராடம் மிருகசீரிடம் அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பூர்வீகத்தை காலி பண்ணி விட வேண்டும். பண்ணிவிட்டால் உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு நிம்மதியை தருவார்கள், இல்லைன்னா தரமாட்டாங்க. ரெண்டாவது என்ன சொன்னான்னா, உத்திராடம் மிருகசீரிடம் அஸ்த நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அப்பனாத்தாலும் மாமிசம் சாப்பிடக்கூடாது, பெத்த குழந்தையும் மாமிசம் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாமல் இருந்து சாப்பிடாமல் இருந்து என்ன சொல்கிறான்னா சித்தர்கள் வழிபாடு பண்ணணும். சித்தர்கள் எந்த சித்தராக இருந்தாலும் சரிதான், அதுவும் இந்த உலகில் பிறந்து இகலோக இன்பத்தை அடைந்து இறந்த ஒரு மனிதனாக இருக்கணும். அந்த கோவில்களுக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணி வரும்போது, அந்த கோயில்களுக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணி வரும்போது உங்களுக்கு இந்த குரு சாபம் வந்து கண்டிப்பாக நீங்கும். இந்த குரு சாபம் கண்டிப்பாக நீங்கும். அப்போ இதெல்லாம் வந்து நெகட்டிவ், இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான நெ நெகட்டிவ். ரெண்டாவது இதில் என்ன பிரச்சனைன்னு தெரியுமா? உத்திராடம் மிருகசீரிடம் அஸ்த நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் இவர்களை குரு ஏமாற்றிட்டு போயிடுவார். ஏன்னா நீ போன பிறப்பில் வந்து குருவை ஏமாற்றினாய், இப்பிறப்பில் உனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா குரு மாதிரி வந்து நடிப்பான் சூப்பராக. அதை செஞ்சு கொடுத்துருவோம், இதை செஞ்சு கொடுத்துருவோம், ஆணையை பண்ணி கொடுத்துருவோம், பூனையை பண்ணி கொடுத்துருவோம், அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்கன்னு கவுத்தி உங்கள்கிட்ட பணத்தை கறந்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா நீங்கள் யார் மூலமாக ஏமாற்றப்படுவீர்கள்? உங்களுக்கு வழிகாட்டியாக வரக்கூடிய நபரே உங்களை ஏமாற்றக்கூடிய நபர்களாக உத்திராடம் மிருகசீரிடம் அஸ்த நட்சத்திரத்துக்கு இருப்பாங்க. அப்போ நாம் நூறு பெர்சன்ட் குருவை நம்பினாலும் பாதிப்பு வரலாம், நம்பலைனாலும் பாதிப்பு வரலாம்.
சரி, இரு இரண்டு பக்கமும் பேச முடியாது. நானும் நம்பவும் செய்கிறேன், நம்பாமல் இருக்க முடியல. எப்படிரா மனுஷன் உங்களுக்கு அடி வாங்க போகிறது நீங்கள் யாரால? அடி வாங்க போகிறது யாரால? உங்களுக்கு குருவோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்கிறார்களோ, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும், தனுசு லக்கணம் தனுசு லக்கணம் ராசி, மீன லக்கணம் மீன ராசி, இவன் தான் உங்களுக்கு கர்மாதியா வருவான். கர்மாதியா வருவான். அப்போ கர்மாதியா வருவான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன என்னன்னா, அதாவது என்ன சொல்கிறான்னா, தள்ளிப்போன்னு சொல்ல முடியாது. அது ஒரு பழமொழி சொல்லுவா இல்லையா, கழுதைக்கு பின்னாடி போகாதே, கச்சேரிக்கு முன்னாடி போகாதே அப்படின்ட்டான். இந்த மூணு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக குரு குருவோடைய அனுக்கிரகத்தில் தான் வெற்றி பெற வேண்டும் என்ற விதியும் இருக்கிறது. குருவோடைய அனுகிரகத்தால் தான் தோல்வி பெற வேண்டும் என்ற விதியும் இருக்கிறது. ஆனால் வெற்றி பெற்று கொடுக்கக்கூடியவன் இவன் தான், தோல்வியை அடையக்கூடியவன் தான். ஆனால் இந்த ஆளை பார்த்து என்ன சொல்கிறான்னா வந்து, ஐயா நான் வெற்றி பெற்று கொடுத்தாலும் நான் வந்து என்ன செய்ய ஏற்றுக்கிடுறேன், தோல்வியில் என்னை வீழ வச்சு என்னை சங்கடப்படுத்தினாலும் உன்னை கும்பிடத்தான் செய்வேன் என்று சொல்லக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு வரணும். மனப்பக்குவம் வரணும். ஏன்னா இது வந்து இருதலை கொல்லி எறும்பு மாதிரி இந்த வாழ்க்கையை மாற்றுவார். நீங்கள் இப்போ குருவோடைய கர்மாவில் பிறந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குருவை தூக்கி எறியவும் முடியாது. ஒருவேளை இவர் போனதுனால நமக்கு இந்த சீரழிவு வந்துச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். சரி, இருக்கானே மனுஷன், சீக்கிரமாக ஏதாவது நல்லது பண்ணி கொடுக்கானா, பொறுங்க பொறுங்க பொறுங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பானே. அப்போ உதைக்கவும் முடியாது, பால் கொடுத்துருமா மாடு அப்படிங்கிற எண்ணத்தில் தவிக்க விடக்கூடிய நிலையாக இந்த மூணு நட்சத்திரத்திற்கும் குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தான். பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தான் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கக்கூடியவர்களும் அவர்களே, உங்களை வீழ்த்தக்கூடியவர்களும் அவர்களாகத்தான் இருப்பார்கள். இவர்கள் ரெண்டு பக்கம் தலையுள்ள பாம்பு.
இந்த பக்கம் தலையில் பாம்பு வந்து கடிக்க போகுதா, இந்த பக்கம் தலையில் பாம்பு கடிக்க போகுதான்னு தெரியாது. இந்த லக்கணம் இருக்கு இல்லையா, தனுசு லக்கணம் தனுசு ராசி, மீன லக்கணம் மீன ராசி, இவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஊடே வருவார்கள். உங்களுக்கு வெற்றியை தருபவரும் அவரே, தோல்வியை தருபவர்களும் அவர்களே. ஆனால் அதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அமிர்தம் கொடுத்தாலும் குடித்து கொள்ளுங்கள், விஷம் குடித்தாலும் குடித்து கொள்ளுங்கள். ஆனால் விஷம் கொடுத்தால் நீங்கள் சாக மாட்டீர்கள். ஏன்னா இந்த கர்மாவை தூக்கி வந்து அஞ்சு பக்கம் நமக்கு என்ன இது பண்ணிட்டான்னா, ஐயா தராசில் வந்து நீ இந்த பக்கம் சாய வேண்டாம், இந்த பக்கம் சாய வேண்டாம், நடுநிலைமையாகவே இருந்து வெற்றி பெற வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ இந்த நபர்களிடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த உத்தரம் உத்திராடம் மிருகசீரிடம் அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரம் தனுசு லக்கணம் தனுசு ராசி மீன லக்கணம் மீன ராசிகிட்ட கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிடாதீங்க. அவங்ககிட்ட போய் நீங்கள் வந்து கேட்கவே முடியாது. ஏன்னா குரு தோஷம் என்பது பெரும்பண தோஷம். குரு தோஷம் என்பது குருவுக்கு வந்து என்ன சொன்னால் பெரிய லாஸ் பண்ணக்கூடிய சக்தி உண்டு, பெரிய அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதனால தான் குருவுக்கு யானை வச்சான். அப்போ என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னா, உத்திராட நட்சத்திரம் மிருகசீரிடம் அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கனாலும் யானைக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு தார் பழம் கொடுக்கணும். மூணு மாதத்துக்கு ஒருக்கு நூற்றி எட்டு நாள் கழிஞ்ச உடனே யானை எங்கே இருக்குதோ யானை பாகனை பழக்கம் வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து யானை பாகனுக்கு ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கொடுத்துருங்க, ஒரு வேஷ்டி துண்டு கொடுங்க, யானைக்கு ஒரு தாறு பழத்தை உங்கள் கையால் ஒரு ஆறு பழத்தை பிச்சு கொடுத்துருங்க, பன்னெண்டு பழத்தை பிச்சு கொடுத்துருங்க, மிச்சத்தை யானை பாகன்ட்ட கொடுத்து நீங்கள் பிறகு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு யானையிடம் வந்து என்ன சொல்கிறான்னா மூஞ்சியில் தண்ணி அடிக்க சொல்லி வந்து ஆசீர்வாதம் வாங்கி வர வர இந்த குருவோடைய கர்மாவில் பிறந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் வரும். ரெண்டாவது, உங்கள் வீட்டில் வந்து மாமிசம் சாப்பிடாத ஒரு சூழ்நிலை, கரு கருவாடு மீன் முட்டை இதெல்லாம் சாப்பிடக்கூடிய நிலைமை வந்து உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் உங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிள்ளை இல்லாத தோஷம் வந்துடும். சரி, பிள்ளை இல்லாத தோஷம் அப்படிங்கிறது பெரிய கொடுமை. பிள்ளைகள் மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறந்துவிடும், ஊனமாக பிறந்துவிடும், ஒச்சமாக பிறந்துவிடும். இதெல்லாம் இந்த குருவோடைய கர்மாவுடைய ஒரு தோஷம். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய அமைப்பில் இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நன்மை செய்யக்கூடியவர் குருவே. அவர் நல்ல குருவாகவும் இருக்கலாம், தீய குருவாகவும் இருக்கலாம். அவரிடம் குரோதம் பாராட்டாமல், ஒரு தெருவில் சாக்கடை இருக்குது, அந்த இடத்துல நம்ம வீடு கட்டிட்டோம், அதுக்கு பிறகு சாக்கடை வந்துருச்சு, நல்லா கல் போட்டு மூடி வந்து வாடை வராமல் பார்த்துக்கிட்டது தான் நம்மளுடைய சாமர்த்தியமான தன்மையை தவிர வீட்டை விற்றுட்டு போக முடியாது. அதனால் இந்த குருவோடைய கர்மாவை சமாளிப்பதற்கு இப்படி ஏதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரம் வந்தாங்கன்னா நல்லா சாப்பாடு வாங்கி கொடுங்க, துணிமணி எடுத்து கொடுங்க, அவர்களை வந்து என்ன ஹாப்பினஸ்ஸாக வச்சுக்கிடுங்க. அவர்கள் சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் பெரிய ஆள்களாக இருந்தாலும் உங்களுடைய கர்மாவை சுமந்து கொண்டு வருவாங்க. ஏன்னா அவர்கள் குப்பை வண்டி மாதிரி. குப்பை வண்டியில் போய் நம்ம குப்பையை போட்டதுனால வந்து எந்த குப்பைன்னு தெரிய போகிறதில்லை. அதே மாதிரி ஒவ்வொரு நட்ச ஒவ்வொரு மும்மூணு நட்சத்திரங்களுக்காக பேசுகிறேன் என்று கூறி இது இன்றைக்கி பேசணும்னு தோணுச்சு, பேசியாச்சு. அதனால் உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.